Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினதுன்னா, மகப்பேறு நிதி உதவி திட்டம். இந்த பதினெட்டாயிரம் ரூபாய் அமௌண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேர்ந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நம்மளுக்கு இந்த திட்டத்துலேருந்து அமௌண்ட் கொடுக்குறாங்க. இதில் வந்து பதினாலாயிரரூபா மட்டும்தான் நம்ம அமௌண்ட்டாக வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து அவங்க க்ரெடிட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீதி இருக்கிற ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வந்து நம்மளுக்கு ஹெல்த் நியூட்ரிஷன் கிட்டாக வந்து அவங்க கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த திட்டத்தில் நானும் அப்ளை பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வந்து என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து க்ரெடிட் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனுடைய ஸ்க்ரீன் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வந்து ஆஃப்டர் டெலிவரி, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து டெலிவரி ஆனால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் வந்து க்ரெடிட் பண்ணுவாங்க. இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவையான ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ரேஷன் கார்டு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஆர்சிஹெச் நம்பர்னு நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆர்சிஹெச் நம்பர் இருந்தால் தான் இந்த ஸ்கீம்லேயும் அப்ளை பண்ண முடியும். நம்ம குழந்த பிறந்ததுக்கு அப்புறமும் நம்ம பர்த் சர்டிஃபிகேட்டும் அந்த ஆர்சிஹெச் நம்பர் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கோங்க friends. Okay friends, thank you for வாட்சிங்.